வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் செட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra series டிராக்டருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க, நாலுமே ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. எந்த ஒரு விதமான பெயிண்ட் டச்சப்பும் கிடையாது. டிஎன் ஐம்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா புது டாப்பு போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹூக் பெட்டு, பம்பர் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. விலைன்னு பார்க்கும்போது நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா புது ட்ரெய்லர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. சிங்கிள் வீல் ட்ரெய்லர் ஒரு யூனிட் வரும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் புது டயர் போட்டிருக்காங்க. விலைன்னு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் கூடவே சக்திமான் நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டாவேட்டர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொட்டாவேட்டர், கியர் டைப் ரொட்டாவேட்டருங்க. மிக தெளிவாக இருக்குது. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த ரொட்டாவேட்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனியில் தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.